வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் ஸ்ரீ கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி அதனுடைய தொடர்ச்சி ஆன செயல் பகுதி. இந்த செயல் பகுதியை பாருங்கள். ஏழு முறை தினம் ஓதி எல்லாம் வசமாகும். எட்டு முறை ஏத்தில் அட்டமா சித்தி திக்கட்டும். ஒன்பது தரம் ஓதின் மரண பயம் ஒழியும். பத்து தரம் ஓதின் நித்தம் பற்று அத்து வாழ்வீரே. கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிச்சயமே கைகூடும். கன்னிமார் ஓரை நீரை கைகளிலே நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டு விட்டால் நித்தம் அகலும் அன்று சித்த சித்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏற்றிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்ரீ கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்து உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர் என்று அந்த கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி இதோடு முடிந்தது. அதில் முருகன் மூல மந்திரம் ஓ சௌம் சரவணபவ ஸ்ரீ இம் கிரீம் க்ளீம் இக்லம் சௌம் தனம என்று சொல்லக்கூடிய பகுதிகள். இந்த கந்தகிரி கந்தகுரு கவசம் என்பது இத்துடன் முடிந்தது. அடுத்த பகுதி அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரம். அதில் காப்பு நூல் என்று சொல்லக்கூடிய இரு பகுதியை மட்டும் இப்பொழுது பார்ப்போம். கடல் அரு அணை திரு கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன். வருவார் தலையில் தட தடபடப்படும் குட்டுடன் சர்க்கரை பொங்கி புக கடதட கும்ப களிற்று கிளைய களிற்றனையே. நூல் பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை அழிய வழிவிட்டவா எம் எம் சடாவில் ஆற்றை பனி இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் குருபரனே. அழித்த பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியின்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் ஏறி முண்டது என விழித்த புகையல பொங்குவெம் கூற்றம் விடும் கயிற்றால் கழுத்தில் கரு கருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்களும் இதற்குரிய விளக்க செய்தி பகுதிகளையும் இந்த பதிவோடு இணைத்து தரப்படும். அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.